ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் ஒரு 40 ரோஜா செடி வச்சுருந்தாலும் சரிங்க, அதில் ஒரு 4-5 நாளும் கொஞ்சம் சொதப்பும் நமக்கு. என்னதான் நம்ம உரங்கள் போட்டு வளர்த்தாலுமே சில டைம் வந்து சரியாக வளராது இல்லைங்களா? குச்சி மட்டும் தான் நிற்கும், இல்லைன்னா தளிர் வந்து அங்கங்கே தான் இருக்குமே தவிர ஃபுல்லாலாம் நமக்கு தளிர் வந்து நல்லா புஷ்ஷியாலாம் பூக்கள்லாம் பூக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்க செடி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இது வந்து ஒரு காஷ்மீரி வெரைட்டி தான். நான் உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன். நான் என்னென்னலாம் பண்ணி அதை வந்து மறுபடியும் நிறையா தளிர்கள் வர மாதிரி கொண்டு வரேன் அப்படின்றத சொல்கிறேன். இந்த செடி தான் அது. பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாமே வந்து அந்த பிளாக் ஸ்பாட்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அதெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் லைட்டாக ஒரே ஒரு தளிர் வந்து மொட்டுக்கள் வருது. ஆனால் கீழே இருக்கிறது எல்லாமே அப்படியே குச்சி மட்டும் தான் நிற்குது. இது இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாலாம் நமக்கு பூக்காதுங்க. ஆனால் இந்த வெரைட்டி வந்து நல்லா புஷ்ஷியாக வளர்ந்து நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் ரீபாட் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு தான். இப்போது இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸான ஒரு பாட் எடுத்துக்கிறேங்க. க்ரோபேக் நல்லாவே இருக்கும் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும். இது வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான், இருந்தாலும் இந்த கிளைமேட்டுக்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா cocopeat கொஞ்சம் சேர்த்து போட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் மண்ணெல்லாம் ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் ஹோலுக்கு மேலே தேங்காய் நார் நான் போட்டுக்கிறேங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா அந்த மண்ணெல்லாம் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற கீழே அப்படியே வடிஞ்சிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஆனால் இந்த மாதிரி தேங்காய் நார் போட்டோன்னா ஓரளவுக்கு மேலே அந்த தண்ணி மட்டும் வரும், மற்ற மண் கல் இதெல்லாமே அப்படியே மேலே நின்றுக்கும். அதுக்கு மேலே காஞ்ச இலத்தலை போட்டுருங்க. இது வந்து என்ன பண்ணணும்னா அந்த பாட்டை வந்து நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்க, நம்ம எப்போ எங்கே தூக்கி வச்சாலுமே நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த காஞ்ச இலத்தலெல்லாம் மக்குச்சுன்னா அது வந்து சூப்பரான ஒரு உரமாக இருக்கும் ரோஜா செடிக்கு. அதனால தான் அதுக்கு மேலேயே மண்ணும் போட்டுக்கிறேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த காஞ்ச இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள்லேயே மக்க நல்லாவே மக்க ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரோஜா செடியை ரீபாட் பண்ண போகிறோம். இதை அப்படியே எடுத்து அந்த பாட்டில் நம்ம வச்சிடலாம். அதுக்கு மேலே தான் நம்ம என்னென்ன உரங்கள் போடணுமோ அதெல்லாம் போடுறோம். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா மண்புழு வந்து ஓரளவுக்கு இருந்ததுங்க, நிறையா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. என்ன தான் நான் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்தாலுமே அந்த குட்டி பாட்டில் என்னாச்சுன்னா நான் கொடுக்குற எல்லா உரமுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோடு அப்படியே கீழே போயிடுது. அந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால அந்த மாதிரி போயிடுது. சத்து வந்து ரீட்டைன் ஆகி நிற்க மாட்டேங்குது. இப்போ இந்த பாட்டில் வந்து அடியில் தேங்காய் நார்லாம் போட்டிருக்கனால அந்த பிரச்சனை இருக்காது. மண்புழுவுமே நிறைய நமக்கு உற்பத்தி ஆகும். இதுக்கு மேலே வந்து தேங்காய் நார் தான் நான் போடுறேன். தேங்காய் நார் வந்து கொஞ்சம் நல்லாவே நான் போட்டுக்கிறேங்க. ஏன்னா இனிமேட்டு வரக்கூடியது பார்த்திங்கன்னா வெயில் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது.
எப்படியும் இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு இந்த பாட்டை வந்து நான் ரீபாட் பண்ண போகிறதில்ல. அதனால தான் தேங்காய் நார் கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கிறேன். உரம்னு பார்த்தீங்கன்னா கம்போஸ்ட்டுங்க. காய்கறி கழிவுகள்லாம் நல்லா மக்க வச்சு அந்த உரத்தை தான் நான் போட்டு விட்டுறேன். இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம்னு 3 சத்துமே இருக்குங்க. ஒரு கை அளவுக்கு போட்டாவே போதும். நல்லா மக்குன்னு தான் இருந்துச்சுன்னா ஒரு கை போதும். அதே மாதிரி தொழு உரமும் ஒரு கை மட்டும் போட்டு விட்டுருக்கேங்க, போதும். இந்த குட்டி செடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம போட்டாவே போதும். ரொம்ப போட்டோம் அப்படின்னாலுமே அந்த வேரை வந்து நம்ம போடுற உரம் வந்து சுட்டுடும். அந்த ஹீட் தாங்க முடியாமல் செடி வந்து காயவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டான அளவு தான் போடணும் நம்ம. கடைசியாக பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் வச்சதுக்கப்புறம் நான் போடக்கூடிய முக்கியமான ஒரு உரம்னா டீத்தூள் தான். டீத்தூள் வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இஞ்சிலாம் போட்டு தான் வச்சுருக்காங்க, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு கரண்டி எடுக்கிறேன், அதை வந்து அப்படியே இந்த செடி மேலே போட்டு மண்ணுக்குள்ளே அப்படியே கிளறி விட்டுறேன். இவ்வளோதாங்க. இது பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி விட்டோன்னாவே போதும். ஏன்னா நிறையா உரங்கள் நம்ம போட்டாச்சு. சூப்பரான ஒரு பாட்டிங் மிக்ஸ் இது. அதனால் இதை மட்டும் கலந்து விட்டோன்னாவே போதும். இதுக்கு இது வேப்ப முன்னாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே நம்ம போட்டு விடலாம். அது இப்போ எங்கிட்ட இல்லை, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து போட்டு விடணும். இதெல்லாம் பண்ணிட்டோன்னாவே நமக்கு இந்த மாதிரி தளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். இதுவுமே அந்த மாதிரி செடியாக இருந்தது தான். இப்போ பாருங்கள், சூப்பராக அங்கங்கே தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்களுமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் செடியுமே கொஞ்சம் டல்லாக இருக்குது மாடியில் அப்படின்னா ஷுவராக அந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேட்டு நம்ம சேனலில் வந்து நார்மல் வீடியோவில் ரோஜா செடி பார்த்திங்கன்னா நிறையா டிப்ஸ் வரும். எங்கிட்டையுமே இப்போ இருக்கக்கூடிய நிறையா செடிகளில் நிறைய பூக்களும் இருக்குது. அதெல்லாமே வீடியோ அடுத்தடுத்து போடுறேன்.